Now, to you who believe, the angel of God who has been sent to me to help you to believe Jesus Christ is not two foot from where I'm standing right now.
இப்பொழுது இயேசு கிறிஸ்துவை நீங்கள் விசுவாசிக்கும்படி உதவி செய்ய என்னிடத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கிற தேவனுடைய தூதனானவர் நான் நின்று கொண்டிருக்கும் இடத்திலிருந்து இரண்டடி தூரத்தில் கூட இல்லை. நீங்கள் என்னை அவருடைய ஊழியக்காரன் என்று விசுவாசித்தால் நீங்கள் என்னுடைய வார்த்தை ஏற்றுக்கொள்வீர்கள்.
If you believe me to be his servant, you'll take my word. I can't make you believe it. You only have to see, but he's here now
நான் உங்களை அதை விசுவாசிக்கும்படி செய்ய முடியாது, நீங்களே காண வேண்டும். ஆனால் இப்பொழுது அவர் இங்கு மேடையின் மேல் இருக்கிறார்.
at the platform. Now, the Lord bless you while I talk to the woman. Everyone be in prayer. These are sick people.
ஒவ்வொருவரும் ஜெபத்தில் இருங்கள். இவர்கள் வியாதியுள்ள ஜனங்கள்.
Now, if this lady says that she is a stranger to me, I never seen her in my life, no way at all of knowing her any way at all.
இந்த சீமாட்டி அவள் எனக்கு ஒரு அந்நியர் என்று கூறுகிறாள். நான் அவளை என் ஜீவியத்தில் கண்டதே இல்லை. அவளை குறித்து அறிந்து கொள்வதற்கான வழியே இல்லை.
Now, I could not heal her no more than I could save her.
நான் அவளை ரட்சிக்க முடியாதது போலவே நான் அவளை ஒருபோதும் சுகமாக்கவும் முடியாது.
And you know I couldn't do that.
ஆனால் இயேசு கிறிஸ்து அவர் கல்வாரியில் மரித்தபோது அதெல்லாவற்றையும் ஏற்கனவே செய்துவிட்டார்.
Jesus Christ has already did all that when He died at Calvary, but He sent gifts into His church. Is that right? If it is, say amen.
அவர் தம்முடைய சபைக்கு வரங்களை அனுப்பினார். அது உண்மைதானே?
And the gifts are to what?
அது உண்மையானால் ஆமேன் என்று கூறுங்கள்.
Edify the church. Is that right?
அந்த வரங்கள் சபையை பக்தி விருத்தி அடைய செய்யவே, அவிசுவாசிகள் உள்ளே வந்து பார்த்து உண்மை என்று கூறுவதற்காகவே.
In other words, to see believers, unbelievers come in and say, truly, the Bible said, if you all speak with tongues and there come in the unbelievers, well, they'll say you're mad.
நீங்கள் எல்லோரும் அந்நிய பாஷைகளில் பேசிக்கொள்ளும் போது அங்கே அவிசுவாசிகள் உள்ளே பிரவேசித்தால் அவர்கள் உங்களை பைத்தியம் பிடித்தவர்கள் என்பார்களே.
But if there be one prophesy and reveal the secrets of the heart, then won't that unbeliever fall down and say, truly God is with you?
ஆனால் ஒருவன் தீர்க்க தரிசனங்களை சொல்லி இருதயத்தின் அந்தரங்கங்களை வெளிப்படுத்துகையில் அவிசுவாசியானவன் மெய்யாகவே தேவன் உங்களோடு இருக்கிறார் என்று கூறுவான் அல்லவா என்று வேதம் கூறியுள்ளது.
Is that right? That's exactly right. All right, you believe now with all your heart that Jesus Christ, the Son of God, is here now to perform and to do the things that He promised He would do.
இப்பொழுது நீங்கள் உங்கள் முழு இருதயத்தோடு தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து தாம் வாக்களித்த காரியத்தை செய்யவே இங்கே இருக்கிறார் என்று விசுவாசிக்கிறீர்களா?
Lady, I just want to talk to you as, and the, the reason I'm doing this is to contact your spirit.
சீமாட்டியே, நான் உம்மிடம் சற்று பேச விரும்புகிறேன். உங்களுடைய ஆவியோடு தொடர்பு கொள்ளவே நான் அதை செய்து கொண்டிருக்கிறேன்.
Will you believe with all your heart?
உங்களுடைய முழு இருதயத்தோடு நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா?
And if God will just reveal to me what is wrong with you, will you accept Him as your healer?
உம்மோடுள்ள கோளாறு என்னவென்பதை தேவனிடக்கு வெளிப்படுத்தி காட்டினால் நீங்கள் அவரை உங்களுடைய சுகமளிப்பவராக ஏற்றுக்கொள்வீர்களா?
You would.
நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள்.
Now, we're strangers, I suppose, are we?
இப்பொழுது நாம் அந்நியர்கள்.
Never seen each other in life, no.
நாம் அந்நியர்கள் தானே? நாம் ஒருவரை ஒருவர் ஜீவியத்தில் கண்டதே இல்லை.
But God knows what's wrong with you, isn't that right?
ஆனால் உங்களோடுள்ள கோளாறு என்னவென்பதை தேவன் அறிந்திருக்கிறார்.
You're one of your greatest things, you're anemic also.
உங்களுக்கு இரத்த சோகை உள்ளது, சரிதானே?
Isn't that right? You believe that God will make you well?
தேவன் உங்களை சுகப்படுத்துவார் என்று நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா?
Lord Jesus, I pray that you'll heal the woman.
கர்த்தராகிய இயேசுவே, நீர் இந்த ஸ்திரீயை சுகமாக்க வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன்.
Make her well, Father. May she go from here tonight and be made completely whole.
பிதாவே, அவளை குணப்படுத்தும். அவள் முழுவதுமாய் பூரணமாக சுகமாக்கப்படுவாளாக.
In Jesus Christ's name I ask it.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமேன்.
Amen. Now, go
இப்பொழுது களி கூர்ந்து கொண்டே போய் ஜெபியுங்கள்.
rejoicing.
அது உங்களுடைய விசுவாசத்தின்படியாக இருக்கிறது.
Take that. That's according to your faith today.
அவர் ஒரு காரியத்தையும் என்னிடம் கூறவில்லை.
He never told me one thing, just said what was wrong with you.
சரியாக உம்மோடு இந்த கோளாறு என்னவென்பதை கூறினார்.
Watch what he says, see. What he tells you, that you do.
அவர் என்ன கூறுகிறார் என்பதை கவனியுங்கள்.
Now, that's totally up to you, see.
அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதை நீங்கள் செய்யுங்கள்.
You believe it. You said you'd accept it.
நீங்கள் அதை விசுவாசிக்கிறீர்கள். நீங்கள் அதை ஏற்றுக்கொள்வதாக கூறினீர்கள்.
Now, he took him at your word. You take him at his word. Go testify the same, you'll get well.
அவருடைய வார்த்தையின்படி ஏற்றுக்கொண்டு போய் சாட்சி பகருங்கள். நீங்கள் சுகமடைவீர்கள்.
Amen.
ஆமேன்.
Let's say thanks be to God.
நாம் தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக என்று கூறுவோமாக.
Amen.
Amen.
I'm trust that God is blessing you all out there now to where you can't disbelieve any longer.
நீங்கள் இனி ஒருபோதும் அவிசுவாசிக்க முடியாதபடிக்கு தேவன் உங்களை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார் என்று நான் நம்புகிறேன்.
It would be a, a, a sin for you to disbelieve
இப்பொழுது நீங்கள் அவிசுவாசிப்பதே ஒரு பாவமாயிருக்கும்.
After God Has sent His Son
தேவன் தம்முடைய குமாரனை அனுப்பிய பிறகு, ஒரு அடையாளத்தை அனுப்பிய பிறகும், தம்முடைய வேதாகமத்தை அனுப்பிய பிறகும், தம்முடைய பிரசங்கிமார்களை அனுப்பிய பிறகும், தம்முடைய வரங்களை அனுப்பிய பிறகும் இன்னமும் அவரை அவிசுவாசிக்கிறீர்கள்.
and has performed this thing that He speaks of now, and has done all these signs, and you has sent His Bible, sent His preachers, sent His gifts, and you still disbelieve Him, there's nothing left for you but to be condemned at the end.
முடிவாக ஆக்கினைக்குட்பட வேண்டியதே அல்லாமல் வேறென்றும் உங்களுக்காக விடப்பட்டிருக்கவில்லை.
Is that right? But the only thing this is to do is to glorify God and to reveal Jesus Christ.
தேவனை மகிமைப்படுத்தும்படியாக செய்யக்கூடிய ஒரே காரியம் இதுவே, இயேசு கிறிஸ்துவை வெளிப்படுத்துவதே.
That when He was here on earth, He did this very same thing.
அவர் பூமியின் மேல் இருந்தபோது அவர் அதே காரியத்தை செய்தார். வேதத்தை வாசிப்பவர்கள் யாவரும் ஆமேன் என்று கூறுங்கள்.
All Bible readers read that, say amen. And He said, when I go away, and I'll come again a little while, and the world will see me no more.
அவர், நான் போவேன், திரும்பவும் நான் வருவேன், இன்னும் கொஞ்ச காலத்திலே உலகம் என்னை காணாது.
That's the unbelievers. But ye shall see me, who?
அது அவிசுவாசிகள்.
The believers.
நீங்களோ என்னை காண்பீர்கள் என்றார்.
For I'll be with you, even in you, to the end of the world.
விசுவாசிகள். ஏனெனில் உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உங்களோடும் உங்களுக்குள்ளும் இருப்பேன்.
Is that true?
அது உண்மைதானே?
Then it's sin to disbelieve.
ஆகையால் அவ்விசுவாசிப்பதே பாவமாகும்.
Go ye and sin no more, or disbelieve no more, or a worse thing than this will come upon you, said Jesus.
நீங்கள் போய் இனி பாவம் செய்யாதிருங்கள், அல்லது இனி அவ்விசுவாசிக்காதேயுங்கள்.
Is that true?
இல்லை என்றால் இதைவிட அதிக கேடானதொன்று உங்கள் மேல் வரும் என்று இயேசு கூறினார்.
Then we must believe. It's got to be a belief, or perish.
எனவே நாம் விசுவாசிக்கத்தான் வேண்டும், இல்லை என்றால் அழிந்து போகத்தான் வேண்டும்.
If I was God, if they couldn't take my word for it, that would settle it.
நான் தேவனாய் இருந்திருந்தால், அவர்கள் என்னுடைய வார்த்தையை அதற்காக ஏற்றுக்கொள்ள முடியாதிருந்திருந்தால் அது அதனை தீர்க்கும்.
But people still won't take the word, then signs and wonders are added into the church as Jesus Christ promised to do.
ஆனால் ஜனங்கள் இன்னமும் வார்த்தையை ஏற்றுக்கொள்கிறதில்லை.
And to my honest belief, I believe He's finishing up right now with the Gentiles and will turn to the Jews right away.
எனவே இயேசு வாக்களித்தபடியே அடையாளங்களும் அற்புதங்களும் சபைக்குள்ளாக சேர்க்கப்பட்டிருக்கின்றன. அவர் இப்பொழுது புறஜாதிகளோடு முடித்துக் கொண்டு யூதர்களிடத்திற்கு உடனடியாக திரும்புவார் என்று நான் நம்புகிறேன்.
And the Gentiles will be left in their dogmas and the things that they've got, their creeds and cold formal denominations, and the church will be raptured and took up, and the gospel will go to the Jews.
புறஜாதிகள் தங்களுடைய குளிர்ந்து போன சம்பிரதாயமான ஸ்தாபனங்களில் விடப்படுவார்கள். சபையானது எடுத்துக்கொள்ளப்படும். சுவிசேஷம் யூதர்களுக்கு செல்லும்.
Amen.
Amen.
Amen means so be it.
ஆமேன் என்றால் அப்படியே ஆக்கிறது என்று பொருள்.
All right.
சரி
Excuse me, sister. I have to relax my mind once in a while. Now we'll be strangers. I see that you are strictly a stranger to me.
சகோதரியே, என்னை மன்னியுங்கள். எப்பொழுதாவது ஒரு தடவையாவது என் சிந்தனையை ஓய்வாக்க வேண்டும்.
You're from away from here.
இப்பொழுது நாம் அந்நியர்கள்.
You come from another city.
நீங்கள் நிச்சயமாகவே எனக்கு ஒரு அந்நியராக இருப்பதை நான் காண்கிறேன்.
You've got a lot of trouble on your heart.
நீங்கள் வேறொரு பட்டணத்திலிருந்து வந்திருக்கிறீர்கள்.
You got heart trouble to begin with.
உங்களுக்கு இருதய கோளாறு உள்ளது.
Is that right?
அது சரிதானே?
There's a whole lot of blackness. I see a black sheet keep following you like that.
அங்கே முழுவதும் இருளாயுள்ளது.
Oh, it's a lie.
ஒரு கருப்பு போர்வையை பின்தொடர்வதை நான் காண்கிறேன்.
Somebody told a lie on you. And that was a man that's professing divine healing.
யாரோ ஒருவர் உங்களிடத்தில் ஒரு பொய்யை கூறியிருக்கிறார். நீங்கள் ஒரு சூனியக்காரி என்று அவர் கூறினார்.
He said you was a witch.
அது உண்மைதானா?
Is that true?
உங்களுடைய சபையில் அதை பற்றி ஒரு முழுமையான கலக்கம் உங்களை தொல்லைப்படுத்தியது.
And you got a whole stir in your church or something other about it. Isn't that right?
உங்களுடைய போதகர் சுகவீனமாயிருக்கிறார்.
Your pastor's sick right and got polio.
அவர் கிளம்பல்லை வாதம் உண்டு.
Is that right?
அது சரிதானே?
Sister, don't pay no attention to what them people tell you.
சகோதரியே, அந்த ஜனங்கள் கூறுவதற்கு கவனம் செலுத்தாதீர்கள்.
They're a lying. And the only thing wrong with your heart is that nervous condition got your heart worked up.
அவர்கள் பொய்யுரைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய இருதயத்தில் உள்ள கோளாறு நரம்பு தளர்ச்சி.
Go on home in peace and God bless you. You're all right.
சமாதானமாய் வீட்டிற்கு செல்லுங்கள்.
God bless you. You're not a witch.
நீங்கள் ஒரு சூனியக்காரி அல்ல.
You believe with all your heart?
நான் வேண்டிக் கொண்டால் அவர் உங்களை சயரோகத்திலிருந்து குணமாக்குவார் என்று முழு இருதயத்தோடு விசுவாசிக்கின்றீர்களா?
Believe God will heal you of the fever. Believe He'll make you well if I ask? Lord Jesus, I pray that you'll heal the woman and may she get completely whole.
கர்த்தராகிய இயேசுவே, நீர் இந்த ஸ்திரியை சுகப்படுத்த வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். அவள் முழுவதும் பூர்ணமாய் சுகமடைவாளாக.
I ask this blessing in Jesus Christ's name.
இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஆமேன்.
Amen. Go on to your work and rejoice and saying, thank you, Lord, and you'll get well.
களிகூர்ந்து கர்த்தாவே உமக்கு நன்றி என்று கூறுங்கள். நீங்கள் சுகமடைவீர்கள்.
Come, lady.
வாருங்கள் சீமாட்டியே. சர்வ வல்லமை உள்ள தேவனே, ஜீவனின் காரணரே, இந்த ஸ்திரீக்கு பூரண சுகத்தை இயேசு கிறிஸ்து நாமத்தில் தருவீராக.
Almighty God, author of life, give this woman her perfect health in Jesus Christ's name. Amen.
Amen.
God bless you. Just a minute.
தேவன் உம்மை ஆசீர்வதிப்பாராக. ஒரு நிமிடம். ஏதோ ஒன்று உங்களுக்கு சம்பவித்தது.
Something happened to you. You know that. You're aware of that. Isn't that right?
உங்களுக்கு தெரியும். அது சரிதானே?
Why, it's all over the Building. And every person here could be healed right now if you'd believe.
அது கட்டடம் முழுவதிலும் இருக்கிறது. நீங்கள் அதை விசுவாசித்தால் ஒவ்வொரு நபரும் இப்பொழுதே சுகமடையக்கூடும்.
You believe that? Have faith in God.
தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள். ஐயா, நீங்கள் வாயில் வரவேற்பாளர்களில் ஒருவரா?
Are you one of the ushers, sir? All right, sir.
சரி ஐயா.
That lady sitting right there got heart trouble. That speckled dress on.
அந்த சீமாட்டி புள்ளிகளிட்ட ஆடையை அணிந்தவளாய் அங்கே உட்கார்ந்திருக்கிறாள்.
Stand up, lady. He just healed you and he had that heart trouble.
சீமாட்டியே, எழும்பிநில்லுங்கள்.
You believe that with all your heart?
அவர் உங்களை அந்த இருதய கோளாறிலிருந்து சுகமாக்கி விட்டார்.
All right. There's such a lady there with her handkerchief up crying.
ஒரு கைக்குட்டையுடன் ஒரு அம்மாள் அழுது கொண்டே இருக்கிறாள்.
Just had a lick on the head the other day.
அன்றொரு நாள் தலையின் மேல் அடிபட்ட காரணத்தால் தலைவலி ஏற்பட்டது.
She got a headache that's causing it. Is that right? Stand up and accept your healing in Jesus Christ's name.
எழும்பினின்று உங்களுடைய சுகத்தை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஏற்றுக்கொள்ளுங்கள்.
Amen. How many of the rest of you want to accept your healing?
Amen. உங்களில் எத்தனை பேர் உங்களுடைய சுகமளித்தலை ஏற்றுக்கொள்ள விரும்புகின்றீர்கள்?
Jesus Christ is right here now to heal you. Do you believe that?
இயேசு கிறிஸ்து உங்களை சுகமாக்க இப்பொழுது இங்கு இருக்கிறார்.
All that wants to be healed, stand to your feet right now.
நீங்கள் அதை விசுவாசிக்கின்றீர்களா?
Every person in the building who wants to be healed, stand to your feet.
சுகமாக்கப்பட விரும்புகிற யாவரும் இப்பொழுது எழும்பிநில்லுங்கள்.
Raise up your hands like this to God.
உங்களுடைய கரங்களை இந்த வண்ணமாய் தேவனுக்கு உயர்த்துங்கள்.
Almighty God, the author of life, the giver of every good gift, as thy Spirit is here tonight, I pray that you'll heal every person in this building.
சர்வ வல்லமையுள்ள தேவனே, ஜீவனின் காரணரே, ஒவ்வொரு நன்மையான இவையும் தருபவரே, இந்த கட்டடத்தில் உள்ள ஒவ்வொரு நபரையும் நீர் சுகப்படுத்தும்படியாய் நான் ஜெபிக்கிறேன்.
Thou art here. The Holy Spirit is here.
பரிசுத்த ஆவியானவர் இங்கிருக்கிறார். இப்பொழுது நான் உம்முடைய ஊழியக்காரர் என்ற முறையில் இந்த மற்ற ஊழியக்காரர்களோடு சேர்ந்து இங்கிருக்கின்ற ஒவ்வொரு வியாதியையும் சபிக்கிறேன்.
And I now, as your servant, along with these other servants, curse every disease that's in here. May the Jesus Christ, the Son of God, heal every person in here.
தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து எங்கள் ஒவ்வொரு நபரையும் சுகமாக்குவாராக. சாத்தானே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த ஜனங்களை விட்டு போ.
Satan, leave these people in Jesus Christ's name. Now let the people that's got their hands up say, praise God, and give a rejoice, giving God.
ஜனங்கள் தங்களுடைய கரங்களை உயர்த்தி தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று கூறட்டும். சரி சகோதரன் போஸ்.